அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகள் குறித்தான காணொளிகளையும் அவற்றின் பின்னணி குறித்தான செய்திகளையும் தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற விஷயம், சமீபத்தில் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த வக்பு வாரிய சீர்திருத்த மசோதா குறித்து. இந்த மசோதா குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அன்பு சகோதரர் ajamlkhan அவர்கள். இவர் ஏற்கனவே நம்முடைய வாசகர்களுக்கு அறிமுகமானவர். வக்ஃபு புரொடெக்ஷன் ஃபோரம், வக்ஃபு பாதுகாப்பு பேரவை என்ற பெயரில் வக்ஃபு சொத்துக்களை மீட்கின்ற பாதுகாக்கின்ற உன்னதமான பணியை ஒரு மிகப்பெரிய குழுவாக செய்து வருகிறார். அதை ஒருங்கிணைக்கின்ற பணியும் செய்து வருகிறார். அவரிடம் கேட்பதற்கு நம்மிடையே நிறைய கேள்விகள் இருக்கின்றன. வாருங்கள், அவரை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஜ்மல் பாய்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு.
ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் நம்ம நேயர்களுக்காண்டி உங்களை சந்திச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அதாவது கடந்த வாரம் மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய சீர்திருத்த மசோதா ஏறத்தாழ 44 சீர்திருத்தங்களை நாடாளுமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு முஸ்லீம் சமூகத்தில் ஒரு சில பேர் ஆதரவு கொடுத்தாலும் எதிர்க்கட்சிகள் இதை கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்முடைய நோக்கம் என்னன்னா, உண்மையிலே குறை சொல்லக்கூடிய நாம நம்மக்கிட்ட இருக்க குறைகள் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டோமாங்கிற ஒரு சுய பரிசோதனை இல்லை ஒரு மீள்பார்வை. ஏன்னா நீங்கள் வக்பு வாரிய சீர்திருத்தம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நீங்கள் பேசிட்டு வந்துட்டுருக்கீங்க. நம்மளுடைய கடந்த முறை எடுத்த காணொலியை கூட நிறைய சீர்திருத்தங்களை பற்றி நீங்கள் பேசுனீங்க. அந்த அடிப்படையில் நான் இந்த நேர்காணலை கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மசோதா எதிர்க்கிறவங்க முன்வைக்கிற விஷயம் அந்த stakeholders are not consulted, அதாவது இந்த துறையை சார்ந்தவங்கள்ட்ட எந்த ஆலோசனையும் நடத்தப்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து இந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்டங்களில், வக்ஃபு சட்டங்களில் சீர்திருத்தங்கள், அந்த சீர்திருத்தங்களில் வந்து குறை நிறைகள், சாதக பாதகங்கள் இருக்குது. இதில் எதிர்க்கட்சிகள் வந்து இந்த மசோதாவை எதிர்க்கிறாங்க. இது வந்து சரிதானா? இவங்க வந்து தன்னிச்சையாக இந்த திருத்தங்களை கொண்டு வந்தாங்களா அப்படின்ற கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க, சரியா?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து இந்த இந்த அமைச்சரவை, இந்த புதுசாக இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்களே, இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னால் 21/7/23 வந்து அன்றைய தினம் இந்த சுமிதி ராணி அப்படி இருந்தாங்களா அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து 21/7/23 வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகிறாங்க. நிறைய வந்து இந்தியா டெல்லியில் நடத்துகிறாங்க. டெல்லியில் எப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களின் வக்ஃபு வாரிய தலைவர்கள் மற்றும் சிஇஓக்கள், முதன்மை செயல் அலுவலர்கள் அவங்களையும் அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்ஃபு செயல்பாட்டாளர்கள், அது போக எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாத்தையும் வர வச்சு அவங்கள்ட்ட கருத்து கேட்குறாங்க. இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு என்னை நீங்கள் ஒரு கேள்வி, துணை கேள்வி கேட்கலாம். இந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு நான் அழைக்கப்பட்டேன். அதாவது எங்களுடைய அமைப்புக்கு அழைப்பு வந்தது. அழைப்பு வந்து காலதாமதமாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்றோம். அந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் கோல்டு காஃப் இருந்தது. அந்த சூழ்நிலையில் நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் நம் தமிழ்நாட்டின் வக்ஃபு வாரிய தலைவரும் திரு abdulrahman அவர்களும் அன்றைய சிஇஓவாக இருந்த திரு ஜெயினுலாபுதீன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, கலந்து கொண்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடன் ஒரு ஃபோட்டோவை எடுத்து மாண்புமிகு வக்ஃபு வாரிய தலைவர் அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணுறாரு. மத்திய அரசு மாநில அரசுக்கு அதிகமான நிதியும் அதிகாரமும் ஒதுக்குவதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ட்வீட் பண்ணுறாரு. ட்வீட் பண்ணி ஒரு 7 மணி நேரத்தில் அவங்க கட்சிக்காரங்களே வந்து இது வந்து நம்ம தமிழ் மாநில அரசை, தமிழ்நாடு அரசை வந்து தாக்குவதை போல் இருக்கின்றது. நீங்கள் வாரிய தலைவராக இருப்பது தமிழ்நாடு அரசின் கீழ், மேலும் தமிழ்நாடு அரசு தான் தங்களை நியமித்துள்ளது என்று சொன்னவுடன் என்று நான் கேள்விப்பட்டேன். சொன்னவுடன் அந்த ட்வீட்டை வந்து அழுத்தி விட்டார்கள். இதுதான் கருத்து கேட்காமல் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படவில்லை,
அதாவது அதாவது அதாவது
கருத்து கேட்டு தான் கொண்டு வந்தார்கள்.
மத்திய அரசு வந்து மாநில அரசுகளை இல்லை மத்திய அரசு வந்து மாநில அரசுகள் வந்து அந்தந்த மாநில வக்பு வாரியங்களுக்கு அதிக நிதி கொடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கணும்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக தான்
ஆ ஆ ரைட். ஓகே. அப்போ வந்து தமிழக வக்பு வாரியத்தின் சார்பாக அவர்
கலந்து கொண்டார். அவரும் சிஇஓ ஜெயினுலாபுதீன் கலந்து கொண்டார், அன்றைய சிஇஓ.
இப்போ ஆமாம், இந்த கூட்டம் நடந்ததே வக்பு வாரிய சீர்திருத்த
ஆமாம், அந்த சட்ட சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும், சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வரணும், நிதி ஒதுக்குதல், வக்ஃபு வாரியத்துடைய செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் வருங்காலத்தில் அப்படின்ற அந்த நோக்கத்தில் கூட்டப்பட்டதான் அந்த கூட்டம். ஆமாம், அஜெண்டாவே தான்.
அஜெண்டாவே அதுதான்.
நான் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் என் சார்பில் நான், அதாவது எங்கள் அமைப்பின் சார்பாக நான் 17 பக்கத்திற்கு எங்களுடைய கருத்துக்களை சென்ட்ரல் மைனாரிட்டி மினிஸ்ட்ரியில் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வரலாம்ங்கிறத நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம். அதுவும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இந்த சட்ட திருத்தங்கள் வந்து வாத பிரதிவாதங்கள் பிறகு இது கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு வந்து இது வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் ஏறத்தாழ 31 எம்பிக்கள் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் உள்ளவங்களை மாநிலங்களவை நாடாளுமன்றம் மாநிலங்களவை மேலவை ரெண்டுக்குமே ரெண்டுலேருந்து எம்பிக்கள் வந்து அதில் 31 பேர் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து இந்த பட்டியல் வெளியிட்ட உடனே முஸ்லீம் லீக்கோட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் எம்பிஆர் கூட நவாஸ் கனி வந்து இதில் வந்து இந்த முஸ்லீம் லீக்கை வந்து இந்த குழுவில் சேர்க்கலை, திருத்தி அமைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம இந்த நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போதுனா அப்போ இவர் முஸ்லீம் லீக்கோட ஐயுஎம்எலோட தமிழ் மாநில முதன்மை துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மானும் போயிட்டு வந்த பிறகு அங்கே போயிட்டு வந்த விஷயமா என்ன அவர் ஸ்டாண்ட் எடுத்தார், அங்கே இவர் என்ன கோரிக்கைகளை முன் வச்சார், அங்கே என்ன பேசப்பட்டுச்சுங்கிறது சம்பந்தமாக இது வரைக்கும் எது வெளியிட்ட மாதிரியே தகவல் இருக்கா உங்களுக்கு? எதுவும் அப்படி தகவல்
இல்லை, அப்படியெல்லாம் கலந்து ஆலோசித்த மாதிரி அங்கே என்ன நடைபெற்றது அப்படின்னு உறுப்பினர்கள்ட்ட விவாதம் பண்ண மாதிரியோ, ஏன்னா அவங்க கட்சியில் அவர் விவாதம் பண்ணாரான்ற தகவல் வந்து எனக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய அவசியம் இல்லை. ஆனால் வாரியம் என்கிறது வந்து தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்படக்கூடிய வக்பு, அதாவது முஸ்லீம் மக்கள்கள் வைத்திருக்கக்கூடிய வக்ஃபுகளுக்கு சம்மந்தமானது. அதனால் அதில் தெரிஞ்சுக்கிட்டால் அந்த போயிட்டு வந்ததுக்கான விவாதங்கள் டிஸ்கஷன் ஒன்று இருக்கும். அந்த டிஸ்கஷன் செஷன் தமிழ்நாடு வக்ஃப் போர்டில் நடக்கலை. என்ன பேசுனாங்க, நான் என்ன கருத்து சொல்லியிருக்கேன் அப்படின்றதுக்கான தகவல் எதுவும் அந்த தரவுகள் எதுவும் இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் டீட்டெயில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் எவ்வளோ இருக்குங்கிறத அவருக்கு கீழே இருக்கக்கூடிய வம்சி Waqf assets management system of India அதிலேயே இருக்குது டீட்டெயில், எத்தனை லட்சம் இருக்குது அப்படின்னு. இதை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படிக்க தவறிவிட்டார்கள் என்பதை நான் மிக வேதனையுடன் குறிப்பிட்டு சொல்ல நான் விரும்புகிறேன்.
இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் சொன்ன அவங்க ஒரு பேட்டியில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை எதிர்கட்சிகள் வந்து வலுவாக முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன, ஒரு அப்ஜெக்ஷன் என்ன அப்படின்னா, சிஓக்கு இருக்கக்கூடிய அந்த தடையில்லா சான்று என்ஓசி கொடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து இது மூலம் வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வக்ஃபு வாரியம் வந்து அதிகாரமற்ற ஒரு அமைப்பாக மாற்றப்பட்டிருக்குன்னு எதிர்கட்சிகளுடைய ஒரு குற்றச்சாட்டில் ஒன்று. ஆனால் நீங்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது சொல்லியிருக்கீங்க, இல்லை இதே போன்ற ஒரு பரிந்துரையை தமிழக வக்ஃபு வாரியமே தமிழக அரசுக்கு தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு.
இதனால் இந்த சட்டம் வந்தது எப்படி, எதற்காகங்கிறத வந்து மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்கள் மிகவும் விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டத்தில் திருச்செந்துறை என்ற ஒரு கிராமம். அந்த கிராமம் 389 ஏக்கர் கொண்டது. அந்த கிராமத்தை வக்போர்டு சொத்து என்று இவர்கள் வந்து ஃபால்ஸ் கிளைம், ராங் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாடு வக்பு வாரியம் செய்திருக்கிறது. இந்த சட்டம் வர்றதுக்கான காரணத்தை அவர் சொல்கிறாரு. நம்பர் 2, தமிழ்நாடு வக்பு வாரியத்தை பற்றி தொடர்ந்து பல புகார்கள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். இது போன்ற பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று அமைச்சர் அவர்கள் தன்னுடைய பேச்சில் சொல்லுகிறார். அடுத்து இந்த டிராஃப்டில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 40, இப்போ 1995 waqf ஆக்ட் செக்ஷன் 40 தான் வந்து முழுமையாக ஒமிட் பண்ணியிருக்காங்க, நீக்கியிருக்காங்க. இந்த செக்ஷன் 40ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அனைத்தும் வக்ஃபு சொத்துக்களுடைய சம்மந்தப்பட்டது. இந்த வக்ஃப் லேண்ட்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் அது சம்மந்தப்பட்டது, சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது. இதை முழுவதுமாக நீக்கியுள்ளார்கள். சரி, ஏன் இதை நீக்கியிருக்காங்க? இன்னைக்கு நம்ம வந்து முஸ்லீம்கள் மீது திணிக்கப்படுகிறது, முஸ்லீம்களை வந்து வேறுபடுத்தப்படுகிறார்கள், முஸ்லீம்களை தனிமைப்படுத்த நினைக்கிறார்கள் என்றெல்லாம் நம்ம கூவுறோமே தவிர என்ன காரணம்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆள்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து முதல்ல அலசி ஆராயணும். இதில் எந்தெந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி சட்டம் வர்றதற்கான என்ன காரணம் என்பதை வந்து முதல்ல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் இல்லை. போராட்டம், ஆர்ப்பாட்டம், இதற்கு அது வழி இல்லை. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சட்டத்தை முழுமையாக படித்து இதில் என்ன காரணத்திற்காக இந்த சட்டம் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். கடந்த 1/7/24 அன்றைக்கு வக்பு வாரிய கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தீர்மானத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் வக்ஃபு சொத்துக்கள் ஆய்வாளர்கள், கண்காணிப்பாளர்கள், CEO ஆகியோர்களால் வக்ஃபு சொத்துக்கள் இல்லை என்று NOC certificate வழங்கி அந்த சொத்துக்கள் பல ஆயிரம் கோடிக்கு விற்கப்பட்டுள்ளன. நான் ஒரு 2000 கோடிக்குள்ள ஆவணங்களை வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அது நான் பல இடங்களில் இதை நான் குறித்திருக்கிறேன். இருந்தாலும் ஒரு வரியில் அது தாக்கல் செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. 16/8/21 வாங்கின ஆர்டரு இன்றைக்கி வந்து எந்த தேதியில் நிற்கிறோம்? ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாளில் வந்துட்டோம். 3 வருஷம்.
இந்த தலைவர் வாரியம் வந்து அந்த குற்றம் செய்த தவறிழைத்த அதிகாரிகளை காப்பாற்ற நினைத்தார்கள். தவறு எடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முனைப்பு காட்டிய முதன்மை செயலர் அலுவலர் அவர் திருமதி டாக்டர் ஃபரிதா அவர்கள் மாற்றல் செய்யப்பட்டார்கள் என்பது ஒரு பக்கம். இந்த கடந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு காணணும். பல இடங்களில் வந்து ராங் என்ட்ரியாக இருக்குது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ஓசி வழங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு லீகல் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது இந்த திருச்செந்துறை பிரச்சனை வந்த பிறகு ஒரு லீகல் கமிட்டின்னு ஃபார்ம் பண்ணுறாங்க. சேர்மன்னு, வாரிய உறுப்பினர், சிஇஓ, அதுக்கப்புறம் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், கவர்மெண்ட்லேருந்து நியமிக்கப்பட்ட உறுப்பினர், இன்னொரு சட்ட அலுவலர், இப்படி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி என்ஓசி கேட்குறாங்க. இந்த எங்கள் இடத்தையும் அட்டாச் பண்ணிட்டீங்க, இது தவறாக அட்டாச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த ஆவணங்களை எல்லாம் பார்த்து ஒப்பீனியன் கொடுப்பாங்க. இது வந்து ப்ராப்பர்ட்டி இல்லைன்னு என்ஓசி கொடுப்பாங்க. அதை வந்து சிஇஓ வந்து ஸ்டாச்சுட்டரி ஆர்டராக ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். இந்த நாங்கள் உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செய்தோம், இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இல்லை என்பதை உறுதி செய்தோம். ஆகவே இவர்களுக்கு நாங்கள் தடையில்லா சான்றிதழ் வழங்குகிறோம். இவர்கள் விற்கவோ வாங்கவோ பதிவு செய்யவோ இவர்களுக்கு முழுமையாக வந்து சுதந்திரம் இருக்கின்றது. இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இல்லைன்னு கொடுக்கணும். இது இந்த நடைமுறைக்காக ஒரு லீகல் கமிட்டி வச்சுருந்தாங்க. இப்போ கடந்த 1/7/24 என்ன ஆயிடுச்சுன்னா, பணம் கொடுத்தாதான் இவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த உடனே பல பிரச்சனைகள் பல விவாதங்கள் வரும்போது 1/7/24 என்ன பண்ணுறாங்க, வக்ஃபு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் இப்போ இந்த புதிய சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, நிலம் விஷயமான ஒரு டிஸ்பியூட், ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா வக்ஃபு நிலம் என்று வந்தால் அதை முடிவு செய்ய வேண்டும் என்றால் வக்ஃபு ட்ரிபுனல் முடிவு செய்ய வேண்டும் என்று 1995 ஆக்ட் 2013 அமெண்ட்மெண்ட் ஆக்டில் சொல்கிறாங்க. அதை நீக்கிவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்தான் அதனை முடிவு செய்வார் என்பது இப்போ புதிய சட்டத்தின் சரத்து. இந்த சரத்தை தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் 1/7/24 போட்டு விட்டாங்க. இப்போ அந்த சரத்தை நீங்கள் சட்டமாக அறிமுகப்படுத்துக்கு முன்னாடியே போட்டுவிட்டு தற்போது நீங்கள் கூவுனா என்னங்க அர்த்தம்? நீங்கள் எங்கே இருக்கீங்க? திமுக அரசு கீழே இருக்கீங்களா? வேற எந்த அரசு கீழே இருக்கீங்க? திமுகவின் நிலைப்பாடு இந்த சட்டத்தை எதிர்ப்பது.
இல்லை, நீங்கள் சொல்ல வர என்னன்னா மத்திய அரசு இல்லை நீங்கள் சொல்ல வர மத்திய அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கே இது முன்னோடிங்கிறீங்க.
திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்
மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்துக்கு முன்னோடியாகவே இவங்களே தமிழ்நாடு அரசுலேயே தமிழக வக்ஃபு வாரியம் கொண்டாந்துருக்குன்னு
நிச்சயமா இதுல என்ன இருக்கு? இல்லைன்னு சொல்லி மறுக்கட்டும். இவர்கள் நாங்கள் அந்த மாதிரி தீர்மானம் போடலைன்னு மறுக்கட்டும். நான் ஆதாரம் வச்சிருக்கேன், தீர்மானம் காப்பி வச்சிருக்கேன், அந்த ப்ரொசீடிங்ஸ் வச்சிருக்கேன், நான் காப்பி வச்சிருக்கேன், உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
நீங்கள் அதை உறுதி செஞ்சுட்டு ஒளிபரப்புங்க. ம்,
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து ரெண்டு கேள்வி எனக்கு வருது.
சொல்லுங்கள்.
அந்த ஒன்று திருச்செந்துறை சம்மந்தமாக ஒன்று கேட்டீங்க. இப்போ வந்து பொதுவாக இப்போ இந்த சட்டம் வந்த பிறகு என்னென்னா வைக்கக்கூடிய வாதமே என்னென்னா, once waqf is always waqf அப்படிங்கிறது ஒரு வக்போர்டுடைய ஒரு அடிநாதமாக இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த திருச்செந்தூர் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அப்படிலாம் அது வந்து வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்னு சொல்லி என்ஓசி கொடுத்துட்டாங்க. அப்போது முதல்ல தவறளித்தது வக்ஃபு வாரியமா இல்லை தமிழக அரசுக்கு சாதகமாக வக்ஃபு வாரியம் வந்து அது என்ஓசி கொடுத்துட்டாங்கிற ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்குது. அதே அப்போ waqf is once waqf is always வக்ஃபுங்கிறது அடிபட்டு போயிருது இல்லையா அந்த விஷயத்தில். இப்போ தமிழக அரசுக்கு அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு வக்ஃபு வாரியம் வந்து அதுக்கு என்ஓசி கொடுத்துட்டுன்னு அதை எடுத்துக்கிறதா, இல்லை முதல்ல வந்து ஒழுங்கா டாக்குமெண்ட்ஸ் ஆராயாமல் வக்ஃபு வாரியம் அந்த மாதிரி கொடுத்துச்சுன்னு எடுத்துக்கிறதா?
சார், நீங்கள் முதல்ல தமிழ்நாடு அரசை தவறு சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தமிழ்நாடு அரசு எந்த விதமான தவறும் செய்யவில்லை. நான் சொல்லிடுறேன், அவர்கள் தமிழ்நாடு அரசு மிகவும் கவனமாக செயல்படுகிறது.
இல்லை, நான் கேள்வி தான் கேட்குறேன், நான் குற்றச்சாட்டு
தமிழ்நாடு அரசின் அரசு அதிகாரிகள் மிகவும் கவனமாக செயல்படுகிறார்கள். எந்த விதமான மத பிரச்சனையும் மத மோதல்களும் வந்துவிடக்கூடாது என்பதும், ஒருவருடைய உரிமைகள் எந்த விதத்திலும் பறித்து விடக்கூடாது என்பதில் தமிழ்நாடு அரசு மிகவும் கவனமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. நீங்கள் கேட்ட முதல் கேள்வி, ஒன்ஸ் வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃபுங்கிறது வந்து அது ஷரியத், இஸ்லாமிய சட்டப்படி வந்து அது ஷரியத். அது ஒரு தடவை வக்ஃப் ஆயிடுச்சுன்னா அந்த வக்ஃபை வந்து மாற்ற முடியாது, அவங்க கேரக்டரை மாற்ற முடியாது. இந்த உலகம் உள்ள வரை அது வக்ஃபு தான், அல்லாஹ்வுடைய சொத்து தான். வக்ஃபுங்கிறது அல்லாஹ்வுக்காக தானம் பண்ணுறது, தர்மம் செய்கிறது. ரெண்டாவது, இந்த திருச்செந்துறை மேட்டரில் நீங்கள் கேட்குறீங்க, இதில் வந்து இந்த மக்களுக்கு பயந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிருச்சா அப்படின்ற கேள்விக்கு நான் கொஞ்சம் விளக்கமாக பதில் சொல்லணும். கொஞ்சம் அதுக்கான வாய்ப்பு எனக்கு அளிங்க.
இல்லை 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 நான் இல்லை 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 நான் அப்படி கேட்கல. நான் தமிழ்நாடு அரசு அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு வக்ஃபு வாரியம் கொடுத்துட்டேன்னு கேட்டேன்.
இல்லை, அதுக்கு நான் விளக்கமான ஒரு பதில் சொல்லணும் சார். நம்ம வந்து இப்போ நம்ம we are living in secular country. இந்த நாட்டில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வக்ஃபு தமிழ் சொத்துக்கள் எல்லாம் எப்படி வக்ஃபு சொத்தாக வந்தது என்பதை வந்து அடிப்படையில் தெரிஞ்சுக்குங்க. முதல் விஷயத்தை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நான் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக சொத்துக்களை கொடுத்தது வந்து இந்து மன்னர்கள். ராணி மங்கம்மாள், ராணி மீனாட்சி, கிழவன் சேதுபதி. இப்போ திருநெல்வேலியில் உங்கள் இதில் வந்து கான்மியா வக்ஃபு கொடுத்த ராணி மங்கம்மாள், அதே மாதிரி நாகூர் தர்கா, இப்படி பல இடங்களை வந்து பல ஆயிரம் ஏக்கர்களை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் பல விஷயங்கள் வந்து உண்மைகளை வந்து இப்போ பேசுகிறோம்னா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திவிடும். இந்த சொத்துக்கள் வெள்ளைக்காரர் காலத்திலே வந்து நிறைய சொத்துக்கள் எடுக்கப்பட்டு விட்டது, இந்த சர்வே இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே. அதுக்கப்புறம் 1948 வந்து எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட்னு ஒன்று வருது. இந்த மாதிரி ஒரு புது சட்டம், சிறப்பு சட்டம் அபாலிஷன் ஆக்ட்னு வந்துச்சுன்னா இனாம்கள் இதெல்லாமே இனாம் என்ற பேரில் இருக்குது. நிறைய சொத்துக்கள் வந்து இனாம்கள்ன்ற பேரில் தான் இருக்குது. அப்போ இனாம் சொத்து 1948 42 of 1948 அது அந்த சட்டத்தின் கீழ் பல சொத்து போயிடுது 58 வரைக்கும். 1954 சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு வக்ஃபு சட்டம், அதுக்கு ஒரு போர்டு போடணும்னு உருவாக்குறாங்க. போர்டு போடணும்னு முடிவு செஞ்ச பிறகு 1954லேருந்து 58க்குள்ளே வந்து இந்தியா முழுக்க சர்வே பண்ணுறாங்க வக்ஃப் ப்ராப்பர்ட்டி எதுன்னு. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நான் பேசுகிறேன். இங்கெல்லாம் வந்து யார் போயிருக்காங்கன்னா அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் அல்லது தாசில்தார் தான் போய் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு விஷயம். அவங்க பதிவு பண்ணும்போது இந்த ப்ரொஃபார்மான்னு சொல்லி சொல்கிறோமே, அதில் ரொம்ப கிளியராக அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. எப்படி பதிவு பண்ணுறாங்க? நாங்கள் இந்த இடத்தை போய் பார்த்தோம், இந்த சொத்தில் தாம்பர பத்திரம் இருந்தது, இந்த சர்வே நம்பர் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குன்னு எழுதுறாங்க. இதனுடைய இந்த சொத்து வந்து வக்ஃபல் அவுலாத், அவங்களுடைய பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டியது, இதில் வந்து வாரிசு ஹெரிடிட்டரி என்று இருக்கிறது அப்படின்னு எழுதுறாங்க. 63 65 அபாலிஷன் ஆக்ட், அதாவது இனாம் அபாலிஷன் ஆக்டில் 75% ப்ராப்பர்ட்டி போயிடுது. 65ல் மைனர் இனாம் அபாலிஷன் ஆக்டில் இருக்கிறதும் போயிடுது. இதுதான் உண்மை. திருச்செந்தூர் செந்துறையை பொறுத்த மட்டும் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகாவில் இருக்கக்கூடிய இந்த திருச்செந்துறையை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறாங்க. எப்போ? இந்த 58க்கு 57 இந்த காலகட்டத்தில் ப்ரொஃபார்மாவில் பதிகிறதுக்கு. அப்போ அவங்க எழுதுகிறாங்க, என்ன எழுதுகிறாங்க? நாங்கள் இந்த சொத்தை பார்வையிட்டோம், இது கன்னடா நவாப் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது, இனாம் சொத்து என்று சொல்லுகிறார்கள், 389 ஏக்கர் என்று சொல்லப்படுகிறது. இதில் ஒருவர் உடைய இனாம்தாரர் என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யார் என்று அடையாளம் காணப்படவில்லை, அவர்கள் குடும்பம் இல்லை. அதற்கு பிறகு இதற்கு இங்கே வாழக்கூடிய வசிப்பவர்கள் பேரில் பட்டா வழங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இது நம்ம வக்ஃபு சொத்துன்னு முதல்ல கிளைம் பண்ணதே தப்பு. 1927க்கு அப்புறம் வந்து அங்கே யார் யாரெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பட்டா வழங்கிட்டாங்க. இப்போ ஒரு சொட்டு, அதாவது ஒரு பானை பாலுக்கு வந்து ஒரு சொட்டு விஷம் போட்டாலும் அந்த பால் விஷமாயிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க ஒரு சின்ன தவறு செஞ்சனால இந்த வாரியம், வக்ஃபு வாரியம் செஞ்சதுனால மட்டுமில்லை, தொடர்ந்து பொய் பேசி கொண்டே இருக்கும் நம்முடைய மாண்புமிகு abdulrahman அவர்களால இப்போ எல்லா சொத்துக்கும் வந்து இப்போ மீம்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நிலாவுக்கு போனால் நிலாவில் போட்டாலும் இது வக்ஃபு சொத்துன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு வந்து வக்ஃபு சட்டத்தையும் வக்ஃபு வாரியத்தையும் கேவலப்படுத்தி விட்டார். தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி விட்டார் இந்த abdulrahman அவர்கள். இந்த சட்டம் மத்திய அரசு கொண்டு வருவதற்கு காரணியாக இருப்பது திரு abdulrahman அவர்கள் மட்டும்தான் என்பதில் எந்த விதமான கருத்து, மாற்று கருத்து எனக்கு கிடையாது. ஏன்னா என்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, எல்லா ஆவணமும் இருக்குது. அவரை பற்றிய குற்றச்சாட்டுகள் என்கிட்ட நிறையா இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்க கேட்க கேள்விகளுக்கு நான் வந்து எல்லா ஆதாரங்களோடு சொல்கிறேன். சும்மா கடந்து போவதற்காக இல்லை டிவிக்கு முன்னால் ஒரு பேட்டியில் வந்து சொல்லிட்டு போகிறதுக்காக நான் பொய் சொல்லலை. எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது.
இப்போ நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் சொல்கிறீங்க இல்லை சார், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க வக்பு வாரியம் மேலே. அப்போ இது வந்து வக்பு வாரிய தலைவர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. இப்போ வக்பு வாரிய தலைவர் மட்டுமே இல்லை, வக்பு வாரிய உறுப்பினர்களும் நிறைய பேர் இருக்காங்க. பல்வேறு கட்சிகள், இயக்கங்களை சார்ந்தவர், கட்சிகளை சார்ந்தவர்கள், பிரதிநிதிகளும் உள்ளதான் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் எதுவுமே கேட்கறது இல்லையா? இல்லை இவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லையா? இல்லை இவங்க கேட்டு இவங்களோட குரல் கேட்கப்படலையாங்கிற கேள்வியும் இந்த நேரத்தில் எழுகிறது, இயற்கை எழுகிறது.
சார், இதில் பல உறுப்பினர் என்கிட்ட வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பல உறுப்பினர்கள் என்னிடம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து இதெல்லாம் போட வேணாங்க, இதெல்லாம் ஒரு பாலிசி மேட்டர்னு சொன்னோம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னை வந்து சிஎம் வந்து சொல்லிட்டாரு, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. சிஎம் உடைய பேரை இவர் பயன்படுத்துகிறாரு. நாங்கள் வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இருக்கிறோம். சிஎம் பேரை சொல்லும் போது நாங்கள் என்ன பண்ணுறது? அவர் எடுத்ததுக்கெல்லாம் சிஎம்மை நான் பார்த்துக்கிறேன், நான் சிஎம்ஐ போய் பார்த்தேன், இந்த சப்ஜெக்டை நான் பேசிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு, அதை நான் என்ன பேசுகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு உண்மையை சொல்கிறேன், இன்றைக்கி எல்லா உறுப்பினர்களும் வந்து என்ன நிலைப்பாடில் இருக்காங்கன்னா, வக்ஃபு வாரியம் கலைத்து விடுவார்கள் என்ற ஒரு சூழ்நிலை, ஒரு பேச்சு, ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. போர்டு வேணாங்க, மெம்பர்கள்லாம் நாங்கள் இருக்கிறோம், சேர்மனை மட்டும் நிற்க சொல்லுங்கன்னு சொல்லி பல உறுப்பினர் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இன்னொரு உறுப்பினர்கிட்ட பேசுகிறதா ஒரு உறுப்பினர் என்று சொன்னார். ஏங்க நான் தான் கையெழுத்து போடல இல்லைங்க அந்த தீர்மானத்தில் அப்படின்னு. நீங்கள் தீர்மானத்தில் கையெழுத்து போடலை, ஆனால் அந்த மீட்டிங்கில் நீங்கள் ப்ரெசென்ட் ஆயிருக்கீங்கல்ல, அக்செப்ட் பண்ண மாதிரி தான் நீங்கள் டிசன்ட் நோட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இவர் வந்து அங்கே வந்து ஒரு சர்வாதிகாரியாக தான் செயல்படுறாரு சார்.
அப்படி ஏதாவது இதில் இந்த நேரத்தில் இடமறிக்க ஏன் விரும்புகிறேன்னா, வேறு வேறு கட்சியை சேர்ந்த சுதந்திரமானவர்கள் தான் இவங்க.
சொல்லுங்கள்
யாருமே வந்து தனிநபர்கள் இல்லை. இவங்கெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒவ்வொரு அரசியல் இயக்கத்தில் தலைமை பொறுப்பில் இருந்தவங்க. அவங்ககிட்ட இவர் ஒரு கட்சியோட ஒரு துணைத் தலைவர் வந்து சர்வாதிகார போக்கில் இது பண்ணுறாருங்கிறது வந்து இது பாமர மக்கள் இந்த எக்ஸ்கியூஸை சொல்லலாம்.
சார்.
ஆனால் இவங்கள மாதிரி ஆளுமைகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸ்கியூஸ் பொருந்துமா?
சார் இவங்க கூட்டணி கட்சிக்காரங்க சார்.
ஏன்னா இவங்கள நம்பி தானே இவ்வளோ பெரிய
சார் இவங்க கூட்டணி கட்சிக்காரங்க சார். ஒருத்தர் விசிகால இருக்கார், ஒருத்தர் மனித நேய மக்கள் கட்சியில் உறுப்பினர் 2 பேர் இருக்காங்க. அடுத்து வந்து நவாஸ் கனி முஸ்லீம் லீக்கு, ஃபாத்திமா முசஃபர் முஸ்லீம் லீக்கு. இவங்கெல்லாம் என்ன சார் பேசுவாங்க சொல்லுங்கள்? அப்துல்லா எம்பி ஒருத்தர் திமுககாரரு, அவர் வந்து எதுக்குறாராம்.
கட்சிகள்.
எனக்கு வந்த தகவல் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் தவறு பண்ணுறது சரியில்லை, எங்கள் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவர் பேசுகிறான்ற மட்டும்தான் தகவல் வருது. என்ற உறுப்பினர்கள் பேசுகிறாங்கல்ல, நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியல சார். ஒரு வழக்கறிஞர் உறுப்பினர் என்கிட்ட சொல்கிறாரு, சார் நான் திமுக சார்பாக தான் வந்தேன், நான் எப்படி தலைமையை எதுக்கிறது? அவர் தலைமையை சொல்கிறாரு, சிஎம் சொல்கிறாரு, தலைவரை சொல்கிறாரு, நாங்கள் எப்படி அதை எதிர்த்துக்கிறாங்க பேச முடியும், எப்படி கிராஸ் செக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த உறுப்பினர்களுக்கே வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் தான் ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு சார். அதை நான் சொல்லிடுறேன். ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் எல்லா உறுப்பினர்களையும் வந்து நம்ம தலைவர் கூப்பிட்டுருக்காரு. போய் முதல்வருடைய செயலாளரை சந்திக்க சொல்லியிருக்காரு. அதில் நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க, 2 பேர் போயிருக்காங்க. வழக்கறிஞர் திரு பெரியவர் கான் அவர்களும் நண்பர் எஸ்கே நவாஸ் அவர்களும் போய் பார்த்துருக்காங்க, சிஓ போடுங்கன்னு சொல்லி. அவர் அப்போ வந்து போர்டு மேலே இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது, எண்ட் டு எண்ட் கரப்ஷன்னு, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வெறும் ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக வர மாட்டேங்கிறீங்க, சிஓ போடுங்க, சிஓ மாற்றுங்கன்னு வரீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி அதையும் போய் நாங்கள் சேர்மன்கிட்ட சொல்லிட்டோம். சேர்மன் வந்து சிஎம்ஐ பார்த்தேன் அப்படி சொன்னதெல்லாம் பொய்ன்றதை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போனனால அப்படின்னு அந்த உறுப்பினர்கள் என்னிடம் சொல்கிறாங்க சார். இதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் சொல்லுங்கள்?